நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் 1 லட்சம் முதல் 5 லட்சம் வரை வந்து பார்த்தீங்கன்னா கடன் வந்து பெற்றுக்கலாங்க. இது யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி வேளாண்மை கூட்டுறவு சங்கம் மூலம் பயிர் வழங்கும் பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். விவசாயிகள் இணைய வழி விண்ணப்பித்த அன்றே பயிர்க்கடன் வழங்கும் வகையில் இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் விவசாயிகள் இப்போ பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் அமௌண்ட் வந்து வாங்கிட்டு இருப்பீங்க எல்லாருமே. அதை வந்து தள்ளுபடியும் பண்ணியிருப்பாங்க தெரியும். ஏன்னா ஆட்சி மாற்றம் போது வந்து தள்ளுபடி ஆகும். இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ண பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான முறையிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இன்றைக்கி வந்து இப்போ கூட்டுறவு நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா PM Kisan இது எல்லாமே நீங்கள் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பட்டா வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி கையில் கூப்பிட்டு போகணும், அப்படிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. அவங்க அப்ளிகேஷன் வந்து விட்டுருக்காங்க, ஓகேங்களா. அதன் மூலியமாக நம்ம அப்ளை பண்ணிங்கனாக்கா 1 லட்சம் முதல் 3 லட்சம் அல்லது 2 லட்சம் வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறிவிச்சுக்கலாம். இதாவது பார்த்தீங்கன்னா 2025 ஜூலை மாதம் வரை மொத்த 53,340 60 கோடி மதிப்பிலான பயிர் கடன் ஓகேங்களா வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடன் வந்து அனைத்து காலத்திலும் கட்டிய விவசாயிகள். இந்த பயிர் காப்பீடு பார்த்தீங்கன்னா என்னென்ன காப்பீடு வாங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் கடன், அரசின் விவசாய உரிய உபரி நன்மைகள், இயற்கை சீற்ற நிவாரணம், உரம், விதை தொடர்பான உதவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து பெற்றுக்கலாங்க. இதை வந்து கூட்டுறவு வங்கி கடன் பயிர் பெறுவதுன்னா சிபில் ஸ்டேட்மெண்ட் கடன் அறிக்கை சமர்ப்பட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிபில் வந்து கரெக்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா அது இருக்கா செக் பண்ணியிருக்காங்க, அது இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்சம் வரை மட்டுமே கடன் பெறப்பட்டுள்ளதாக என்பதை அரசு உறுதிப்படுத்துகிறது. நீங்கள் வந்து அடிப்படை பார்த்தீங்கன்னா 3 லட்சம் மட்டும் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன போர்ட்டல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன்.